நாங்க காதலிக்கிற பெண்ணை எங்களுக்கு மனம் முடிச்சு கொடுக்கணும். நாங்க நீண்ட கால காதல்.
ஒரு பெண்ணை பல பேர் காதலிக்கிறார்கள். கட்டாயமாக கையை பிடித்து இழுத்து காதலிக்க வைத்தால் அது ஈவ்டீசிங் புகார் வந்துவிடும்.
Meriba paneer soda. I trust Meriba.
இந்த முயற்சி எடுக்கிறேன், அது தொடர்ச்சியாகுமா இல்ல பயிற்சி ஆகுமா எனக்கு தெரியாது. முதல் முயற்சி.
நான் கூட 991லிருந்து இந்த பெண்ணை காதலிக்க தொடங்கினேன். 91லும் நடக்கவில்லை, 96லும் நடக்கவில்லை, 2001லும் நடக்கவில்லை, 2006லும் நடக்கவில்லை. அதற்கு நடுவிலே நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற பெண்ணை வேற காதலித்து பார்த்தேன்.
என் காதலை சேர்த்து வைங்க என அதிமுக நிர்வாகி ஒருவர் முன்னாள் அமைச்சர்களிடம் வினோத கோரிக்கை ஒன்றை வைத்தார். அதற்கு vaigaichelvan கொடுத்த பதில் கூட்டத்தில் சிரிப்பலையை உண்டாக்கியது. தேர்தலில் சீட்டு ஒதுக்குவது பற்றி அதிமுகவினர் சுவாரஸ்யமாக பேசிய விஷயங்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. kanchipuram மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் அதிமுக சார்பில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் vaigaichelvan மற்றும் சோமசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை அதிமுகவின் kanchipuram மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் செய்திருந்தார். இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் மத்தியில் பேசிய செந்தில்ராஜன், வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் முயற்சி, பயிற்சி மற்றும் தொடர்ச்சி இருக்க வேண்டும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தேர்தலில் தனக்கு சீட்டு ஒதுக்க வேண்டும் என்பதை மறைமுகமாக சொல்லும் வகையில் நான் காதலிக்கும் பெண்ணை மணமுடித்துக் கொடுக்க வேண்டும் என கேட்டதும் அவரது ஆதரவாளர்கள் உற்சாகமடைந்தனர்.
அண்ணா, எனக்கு ஒரு கனவு இருக்கிறது, எங்க அப்பாவுக்கும் ஒரு கனவு இருக்கிறது. நாங்க காதலிக்கிற பெண்ணை எங்களுக்கு மனம் முடிச்சு கொடுக்கணும். ஆமா, நாங்க நீண்ட கால காதல் எங்க அப்பாவுக்கு இருந்தது, அடைய முடியல, இறந்துட்டாரு. எனக்கும் இருக்கு, சூசகமாக சொல்றோம் இல்ல, முயற்சி. இந்த முயற்சி எடுக்கிறேன், அது தொடர்ச்சியாகுமா இல்ல பயிற்சி ஆகுமா எனக்கு தெரியாது. முதல் முயற்சி நான் எடுக்கிறேன். எனக்கும் முயற்சி தான். நான் காதலித்த பெண்ணை அடைய வேண்டும், அதற்கு உண்டான மனம் முடித்து தருவீர்களா என்று பிற்காலத்துல காலம் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.
இதனை அடுத்து பேசிய முன்னாள் அமைச்சர் vaigaichelvan, ஒரே பெண்ணை பலரும் காதலிப்பதுதான் பிரச்சனையாக இருக்கிறது. நானும் ஒரு காலத்தில் ஒரு பெண்ணை காதலித்துதான் வந்தேன். என் காதல் 2011ஆம் ஆண்டு நிறைவேறியது என விளையாட்டாக பேசியது சிரிப்பலையை ஏற்படுத்தியது.
என் நெஞ்சம் கவர்ந்த கள்வன் போந்தூர் செந்தில்ராஜ் அவர்கள் காதலித்தால் வைகை செல்வனும் சோமசுந்தரம் தலைமையிலே அவருக்கு திருமணம் நடந்துவிடும்.
ஆக ஒரு பெண்ணை பல பேர் காதலிக்கிறார்கள். கட்டாயமாக கையை பிடித்து இழுத்து காதலிக்க வைத்தால் அது ஈவ்டீசிங் புகார் வந்துவிடும், போக்சோ வந்துவிடும். ஆகவே செந்தில்ராஜனுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்று கேட்டால், அந்த பெண் உங்களை அதிகமாக காதலிக்கிற அளவிற்கு நீங்கள் மனதை கவர வேண்டும். அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். ஆகவே என்னுடைய அருமை நண்பர் உள்ளம் கவர்ந்த கள்வன் என்று சொன்னேன் அல்லவா, என்னை மாத்திரம் அவர் கவர்ந்து விடக்கூடாது, அந்த பெண்ணையும் கவர வேண்டும். நான் கூட 991இலிருந்து இந்த பெண்ணை காதலிக்க தொடங்கினேன். 91லும் நடக்கவில்லை, 96லும் நடக்கவில்லை, 2001லும் நடக்கவில்லை, 2006லும் நடக்கவில்லை. அதற்கு நடுவிலே நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற பெண்ணை வேற காதலித்து பார்த்தேன். அப்போது நான் ஒரு கவிதை எழுதினேன். வேறொருவனை மணந்து கொள், வேறொருவனை மணந்து கொள், வேதனை ஒன்றுமில்லை எனக்கு. புதிய இடத்தில் நடுவதற்கு புடுங்கி போன செடியில் இருக்கும் பழைய மண்ணை போல என் நினைவுகளை என்ன செய்வாய்? அதாவது ஒரு செடியை எடுத்து வேற இடத்துல வச்சீங்கன்னா அது பழைய மண்ணோட தான் வைக்கணும், இல்லைன்னா முளைக்காது. புடுங்கி போன செடியில் இருக்கும் பழைய மண்ணை போல என் நினைவுகளை என்ன செய்வாய்? என்னுடைய உழைப்பு, என்னுடைய தியாகம், என்னுடைய அர்ப்பணிப்பு, காதல் தோல்வி, அப்படி இவ்வளவும் கடந்து என்ன செய்வாய் என்று செய்துகிற போது இப்படி பலமுறை எழுதியதற்கு பிறகுதான் சோமசுந்தரமும் காதலும் நிறைவேறியது, vaigaichelvan காதலும் நிறைவேறியது. 2001இல் சோமசுந்தரம் காதலித்த பெண்ணையே அண்ணன் காஞ்சியாரும் காதலித்தார். காஞ்சியார் காரில் தான் சோமசுந்தரம் ரெண்டு பேரும் அந்த மணமகளை பார்ப்பதற்கு போனார்கள். காஞ்சியாருக்குத்தான் திருமணம் நடந்துவிடும் என்று எதிர்பார்க்கிற வேளையிலே அந்த பெண் சோமசுந்தரத்தை கைகாட்டி விட்டார். ஆக ஏற்றி கொண்டிருக்கிற வண்டி தனியாக காஞ்சியாரோடு பயணித்து மணமகன் மாத்திரம் தலைமை கழகத்தில் இருந்த கதையெல்லாம் நிறைய உண்டு. ஆக அருமை நண்பருக்கும் அதுபோன்று நல்ல வாய்ப்பு அமைவதற்கு வாழ்த்துகிறேன்.
Meriba paneer soda. I trust Meriba.